வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் சமத்துவங்கிற பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான answers தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதற்கான ஒன் வேர்ட்ஸை நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ சிலபஸ்க்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு சரியான விடையை தெரிவு செய்க. அதில் முதல் ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வந்து பணக்காரர்கள் மற்றும் ஏழை இடையில் சமத்துவமின்மையை காட்டுதல். அடுத்து ரெண்டாவதுக்கான ஆன்சர் அரசாங்கத்துக்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது. அடுத்து மூணாவது ஒன்வேர்டுக்கான ஆன்சர் பதினெட்டு. அடுத்து நான்காவதுக்கான ஆன்சர் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை. அடுத்து ஐந்தாவதுக்கான ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்து குடிமை சமத்துவம் டேஸுக்கு முன்பு அனைவரும் அனைவரும் சமம் என்பதை குறிக்கிறது. ஆன்சர் வந்து சட்டத்திற்கு முன்பு. எழுதிக்கோங்க, சட்டத்திற்கு முன்பு. அடுத்து இரண்டாவது டேஸ் முதல் டேஸ் வரையிலான இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் சமத்துவ உரிமையை பற்றி குறிப்பிடுகின்றன. ஆன்சர் வந்து பதினாலு பதினெட்டு. அடுத்து மூன்றாவது தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது டேஸ் உரிமையாகும். ஆன்சர் அரசியல் உரிமை. அடுத்து நான்காவது சமத்துவம் என்பது முதலாவதாக டேஸ் இல்லாததாகும். ஆன்சர் வந்து சமூக சிறப்புரிமை. சமூக சிறப்புரிமை இல்லாததாகும். சமூக சிறப்புரிமை இல்லாததாகும். அடுத்து நம்ம answers கொஸ்டின்ஸ்க்கான answers பார்க்கலாம். குறுகிய இடைவெளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சமத்துவம் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் சமத்துவம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் சமத்துவம் என்பதுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து இருத்தல்னு சொல்லி மூணாவது லைனில் இருக்குது பாருங்கள். அடுத்து ஆகும்னு எழுதிக்கோங்க, இருத்தல் ஆகும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாலின சமத்துவம் ஏன் தேவையானது? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சாம் பக்கம் இருக்குது பாருங்கள். கீழே இருந்து ரெண்டாவது பேரா பாருங்கள். பாலின சமத்துவம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து யுனிசெஃப் நிறுவனம் கூறுகிறது, அது வரைக்கும் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து குடிமை சமத்துவம் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது. குடிமை சமத்துவம் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அது ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து ஆறாவது லைனில் பாகுபாடு இருத்தல் கூடாது, அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு விரிவான விடையளி. அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சமத்துவத்தின் முக்கியத்துவத்தை பற்றி எழுதுக. இதற்கான ஆன்சரும் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் தான் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கம் எடுத்துக்கோங்க. சமத்துவத்தின் முக்கியத்துவம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது கீழே ஒரு மூணு லைன் கொடுத்துருக்காங்க, அதை அது ஃபுல்லாக எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த சைடில் சமத்துவத்தின் வகைகள் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே பொருளுடையவையாக இருக்கும், அது வரைக்கும் விரிவான விடையில் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது அரசியல் சமத்துவம் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கம் இருக்குது. அரசியல் சமத்துவம் சொல்லி ஹெட்டிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அது கீழே இருக்குது, அது ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அடுத்து அந்த படத்து கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு பாலின சமத்துவம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே இருக்க வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சமத்துவத்தை குறிக்கிறதுன்னு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் விரிவான விடையில ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமத்துவத்துக்கான உரிமையை எவ்வாறு பாதுகாக்கிறது? இதற்கான ஆன்சர் நமக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சாம் பக்கம் இருக்கு. நூற்றி தொண்ணூத்தஞ்சாம் பக்கம் எடுத்துக்கோங்க.
நூற்றி தொண்ணூத்தஞ்சாம் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் சமத்துவம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்க ரெண்டு பேராவையும் குறிச்சிக்கோங்க. விரிவான விடையில் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு உயர் சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. பள்ளிகளில் சமத்துவமின்மையை நாம் எவ்வாறு அகற்ற முடியும்? இதற்கான ஆன்சரும் அதே நூற்றி தொண்ணூத்தஞ்சாம் பக்கம் தான் இருக்குது. வாய்ப்பு மற்றும் கல்வியில் சமத்துவம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்க அந்த ஒரு பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. சிந்தனை வினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அந்த அட்டவணையில் ஃபஸ்ட்டு அட்டவணை ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து சமூக சமத்துவம். அடுத்து ரெண்டாவது வந்து குடியியல் சமத்துவம். அடுத்து மூன்றாவது வந்து அரசியல் சமத்துவம். அடுத்து நான்காவது பாலின சமத்துவம். பார்த்து ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த பாடத்தில் இருக்க எல்லாத்துக்கும் ஃபுல்லாமே ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.